Hi friends, S J S PROPERTIES Jeeva. இப்போ நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டில் இருக்கோம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தெரியற ரோடு ஸ்டீல் பிளான்ட் போகிற ரோடுங்க. இப்போ நமக்கு வீடியோவில் தெரியிற ரோடு ஜங்ஷன்லேருந்து வந்த ரோடுங்க. ஜங்ஷன்லேருந்து வந்தோம்னா சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப் தாண்டோன்னே டிஎஸ்ஏ கல்யாண மண்டபம், அந்த மண்டபத்தை ஒட்டி இந்த ரோடு பிரியுதுங்க. இந்த ரோட்டில் சரியாக ஒரு ஐநூறு மீட்டர் வந்தால் போதுங்க. அது ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே நம்ம வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துட்டோங்க. பாருங்கள், இங்கே ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குங்க. பாருங்கள், நல்ல குடியிருப்பு பகுதியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான் நமக்கு இல்லை சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம போர்ட்டிகோ பார்க்குறோம். கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வீடை சுற்றியுமே பார்த்திங்க அப்படின்னா காம்பவுண்டு போட்டிருப்பாங்க, நல்லா ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. நாளைக்கு ஃபியூச்சரில் ஏதாவது ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும்னா நம்ம நல்லா ஸ்பேஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளே என்ட்ரானோடனே படிக்கடியில் இங்கே காமன் டாய்லெட் ஒன்று இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஹால் பார்க்குறோம். வீடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்டில் ஆயிரத்தி நூறு சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. கிச்சன் சைஸு பத்துக்கு எட்டு சைஸுங்க. கிச்சன் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. சீலிங் வரைக்குமே ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. வெளியே வந்தோடனே கபோர்டு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பூஜை ரூமு ப்ளஸ் கபோர்டு ஒர்க் வந்து பிவிசியில் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம் சைஸு பதினொன்றுக்கு பதினாறுங்க. இது மாஸ்டர் பெட்ரூமு, பதினொன்றுக்கு பதினாறு. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க. இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கும். இப்போ மறுபடியும் ஹாலுக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் சைஸு பத்துக்கு பதினொன்று. இது டூ பிஹெச்கே தான், ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு தான் இது. பெட்ரூம் விட்டு வெளியே வந்தோடனே இந்த இடத்துல காமன் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. நம்ம இந்த பாத்ரூம் விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கேயே வந்து வாஷிங் மிஷின் உண்டான ப்ரொவிஷன் டேப் எல்லாமே இங்கேயே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம போர்ட்டிக்கோ பார்க்குறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் ரூம்ஸ் எதுவும் கிடையாதுங்க. நம்ம மேலே இருந்து நம்ம இந்த ஏரியா எப்படி இருக்குன்ற ஒரு விசிட் பார்க்கலாம்.
நம்ம ஜ சரியாக நம்ம ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோடு, அதாவது குடோன் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்தால் போதும், நம்ம இந்த வீட்டுக்கு வந்துடுவோம். நம்ம வீட்டை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா ரெசிடென்ஸ் ஏரியா தான். வீடு சுற்றியுமே ஃபுல்லாக நமக்கு வீடுகள் இருக்கிற குடியிருப்பு பகுதி தான். வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா டெவலப்பான ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோடைய விலை வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உடனடி கிரையம் அப்படின்னா கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்டில் ஆயிரத்தி நூறு சதுரடி வீடு. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.